இந்த வடகிழக்கு பூஜை அறை அமையும் பொழுது அந்த வீட்டுடைய சிம்டம்ஸ் வந்து என்ன மாதிரி மெட்டீரியலை நம்ம மேக்சிமம் அட்ராக்ட் பண்ணுது? ஏன்னா அந்த வடகிழக்கு சிறிய பூஜை அறைன்னு நம்ம சொல்லியாச்சு, அதுல கேதுன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அந்த வீட்டு தலைவன் ஒரு ஒரு விஷயத்துல அந்த அந்த கிரகத்துடைய தன்மையிலேயே தானே மூவ் ஆவார்.
ஆமாம்.
அவர் என்ன மாதிரியான மெட்டீரியலை கலெக்ட் பண்ண ஆரம்பிப்பார்?
ஸோ வடகிழக்கில் பூஜை அறை போட்டுட்டாங்க அப்படிங்க போகும்போது நிறையவே நிறையவே அவங்க படிச்சிருப்பாங்க, நிறைய டிகிரிலாம் படிச்சிருப்பாங்க, நல்ல வேலைகள் கிடைக்காது.
ம். ம்.
அதுக்கான காரணங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்க, சிலை வழிபாடு பண்ணுறது, அது போல் சாதுக்களின் அவங்க மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சாதுக்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறது, நிறைய எந்திரம் மந்திரம் வழிபாடு மட்டும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறது.
ம். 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 ம்.
வீட்டில் பூஜை அறையில் நிறைய எந்திரம், சின்ன பூஜை அறை அதுலேயும் நிறைய எந்திரங்களை வச்சுட்டு நிறைய வழிபாடுலாம் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அப்படி அந்த மாதிரியான ஒரு ஃபாலோப்பில் அவங்க இருக்க போகும்போது அவங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்றது பெருசாக அவங்களால பொருளாதாரம் ஈட்ட முடியாது.
ம். ம்.
ஸோ நிறைய படிச்சிருந்தாலுமே அவங்க தகுதிக்கு த குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த ஒரு ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஜாப்பும் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொருட்களை அவங்க சேகரித்து வழிபாடு செய்யப்ப செய்யப்படுகின்ற முறைகளை
சேகரிப்பாங்களா அல்லது அதற்கான சூழலை அந்த வீடு உருவாக்கி தருமா?
அதுக்கான சூழலை அந்த வீடு அந்த பூஜை அறைகள் உருவாக்கி கொடுக்கும்.
ஆ, ஏன்னா ஒரு மனிதருடைய தொடர்பை யார் எந்த உறவு நம்ம லைஃப்ல வரணுன்றதையே எது முடிவு பண்ணுதுன்னா வீட்டினுடைய vasthu.
வீட்டினுடைய vasthu
அப்போ ஒரு வீடு வந்து சுபத்துவமா இருந்து சில மனிதர்கள் இழக்கிறோம் அப்படின்னா அவர்கள் அசுபத்துவமான நிலையில இருக்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த வடகிழக்குல சிறிய பூஜை அறை இருக்கும் பொழுது அவர்கள் கேதுத்தன்மை உள்ள மனிதர்களையே அதிகம் ஈர்க்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு என்ன பண்ணுவாங்க?
தள்ளப்படுறாங்க,
தள்ளப்படுவாங்க. இன்னைக்கே நம்ம காசி போனா நம்ம கிட்ட என்ன கொடுப்பாங்க? ருத்ராட்ச மாலை, சிவலிங்கம் அல்லது தீட்சை, இந்த மாதிரி முறைகளை என்ன பண்ணுவாங்கன்னா ஞான மார்க்கத்தில் இருப்பவர்கள் அறிவுறுத்துவார்கள்.
கொடுப்பாங்க.
நாம் அதை எதன் அடிப்படையில வாங்கிப்போம்? நமக்கு கடன் குறையும், நமக்கு வேலை கிடைச்சிரும், கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வாங்கிடுவோம்.
நமக்கு கட கடவுள் அருள் கிடைச்சிருச்சு, எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு வாங்கி
ஆனா அந்த வடகிழக்குல இருக்கிறதினுடைய அடித்தளம் என்னன்னா ஞான மார்க்கத்திற்குரிய எல்லா செயல்களையும் எல்லா மனிதர்களையும் அவர்கிட்ட கொண்டு வந்து நிறுத்தும். பொருள் மார்க்கத்திற்கு உட்பட்ட மனிதர்களையும் குறிக்கோள்களையும் அவரிடத்திலிருந்து என்ன பண்ணும்? விலக்கும் அப்படின்றது தான் இதோட யதார்த்தம்.
விளக்கும்.